ஸோ கேஸ் லைட்டிங் அப்படின்னு சொல்கிறது வேறு எதுவுமே கிடையாது. ஒரு நபருடைய பிஹேவியரை மாற்றி மேனிப்புலேட் பண்ணி அந்த நபருடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸை உடைப்பது அப்படிங்கிறது தான் கேஸ் லைட்டிங். அதை எப்படி மாற்ற முடியும்? ஒன்றுமே கிடையாது. ஒரு ஆண் ஒரு பெண், நாம் இந்த ரிதன்யா இல்லாட்டி இந்த கவின்குமார் இவங்களே உதாரணமாக எடுத்துக்கலாம். ரிதன்யா இப்போ ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கவின் கேட்குறாரு, நீ எடுக்கிற முடிவு சரிதானா? உன்ட்ட நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன்ல அந்த முடிவு சரியில்லை அப்படின்னு சொல்லி. ஸோ ரிதன்யாவுக்கு ஒரு விதமான டவுட் வரும். அடுத்ததா ரிதன்யா ஒரு முடிவு எடுத்து சில விஷயங்களை செஞ்சும்போது அதை இவங்க என்ன செய்வாங்க, ஒட்டுமொத்தமாக ஒரு ஃபேமிலியாக இருந்து நீ எடுத்த முடிவுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு, நீ அந்த 200 சவரன் தராததுனால தான் எங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் வந்துருச்சு இப்படின்னு சொல்லி ரிதன்யாவுக்குள்ள ஒரு விதமான கில்ட் அப்படிங்கிறத உருவாக்குவாங்க. இது நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிதன்யாவுக்கு நம்ம எடுக்கக்கூடிய முடிவெல்லாம் சரிதானா, நாம தான் தப்பு பண்ணுறோமா, நாம தான் இங்கே பிரச்சனையாக இருக்கோமா, சரி எதுக்கும் ஒரு தடவை.